Welcome to our channel instant coffee. Instant காஃபியோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் கேட்கலாம் வாங்க. வணக்கம் கண்ணுகளா, இன்னைக்கு நாம கேட்க போற ஸ்டோரி முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும். ஒரு கிராமத்துல ஒரு பெரிய ஏரி இருந்தது. அந்த ஏரி தண்ணியை தான் அந்த ஊர் மக்கள் குடி தண்ணியா பயன்படுத்திட்டு வந்தாங்க. அந்த ஏரியில நிறைய மீன்கள் சந்தோஷமா கூட்டமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த கூட்டத்துல ரமேஷ், தினேஷ் என்ற மீன்கள் மிகவும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. அவ்வளவு நெருங்கிய நண்பர்களாக இருந்தவங்க ஒரு நாள் மிகப்பெரிய எதிரிகளாக மாறும் சூழ்நிலை வந்தது. அது எப்படின்னா, ஒரு நாள் ஏரியில மிகப்பெரிய மாமிச துண்டு ஒண்ணு கிடைச்சது. அதை நண்பர்கள் இருவரும் பார்த்தாங்க. உடனே அந்த மாமிச துண்டு பக்கத்துல வேகமா போனாங்க. தினேஷ் போய் முதல்ல அந்த மாமிச துண்டை எடுத்தான். இது எனக்கு தான் சொந்தம், நான் தான் முதல்ல பார்த்தேன் அப்படின்னு சொன்னான். உடனே ரமேஷ், இல்லடா நான் தான் முதல்ல பார்த்தேன், அது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டாங்க. இதை பார்த்த மற்றொரு நண்பன் இருவரும் வாக்குவாதம் செய்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரையை அவன் தூக்கிட்டு போயிட்டான். இதை பார்த்த ரெண்டு பேரும் திகச்சு போய் நின்னாங்க. இது என்னடா அது, நாம சண்டை போட்டுட்டு இருக்கிறோம், இவன் தூக்கிட்டு போயிட்டானே மாமிச துண்டை அப்படின்னு. உடனே தினேஷ், உன்னால் தாண்டா அந்த மாமிச துண்டை அவன் எடுத்துட்டு போயிட்டான்னு சொன்னான். உடனே ரமேஷ், இல்லடா உன்னால தாண்டா அவன் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு கோவிச்சுட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. கொஞ்ச நாள் ரெண்டு பேரும் பாத்துக்கவும் இல்ல, பேசவும் இல்ல. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற சூழ்நிலை ஒரு நாள் ஏற்பட்டுச்சு. எப்படின்னா, மீன்கள் கூட்டம் போட்டாங்க. அந்த மீன்கள் கூட்டத்துல ரெண்டு பேரும் எதிரெதிரா இருந்தவங்க நேருக்கு நேர் சந்திச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. ஆனா பழைய மாதிரி நண்பர்களாக ரெண்டு பேருனாலே பேச முடியல. தினேஷ் நினைச்சா இவனை எப்படியாவது பழி வாங்கணும்னு, அதே மாதிரி ரமேஷ் நினைச்சா இவனை எப்படியாவது பழி வாங்கணும். ஆனா ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பாத்துக்கிட்டாலும் மனசுல கெட்ட எண்ணத்துடன் ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டாங்க. தினேஷ் வந்து ரமேஷ்ட சொன்னான், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இப்பதான் சேர்ந்துருக்கிறோம், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப் மீண்டும் மகிழ்ச்சியாக தொடர நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போலாமா, அங்கு நிறைய உணவு இருக்குது, ஆனா சுவையா இருக்கு, வா போய் சாப்பிட்டு வரலாம் அப்படிங்கிறான் தினேஷ். உடனே ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தோன்னே ரமேஷுக்கு ஒரே சந்தோஷம். அங்க நிறைய புழு இருக்குது. அட நம்ம நண்பன் சொன்ன மாதிரி சுவையான டேஸ்டான உணவு கிடைக்க மாட்டிருக்குதே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பக்கத்துல போறான். உடனே தன்னோட மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சது ரமேஷுக்கு. ஓ, தினேஷ் நம்மள எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தான், ஏதாவது வம்புல மாட்டு வர்ற கூட்டிட்டு வந்தானோ நினைச்சிட்டு உடனே ரமேஷ் தினேஷ பார்த்து, டே நண்பா, நீ முதல்ல போய் அந்த உணவை சாப்பிட்டுட்டு எவ்வளவு டேஸ்டா இருக்குதுன்னு சொல்லுடா, அப்புறம் நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்றான். உடனே தினேஷ் நினைக்கிறான், இது என்னடா வம்பா போச்சு, நம்மளை மாட்டி விட்டுடுவானாட்டு இருக்குதே அப்படின்னு.
ஏன்னா அங்க மிகப்பெரிய ஆபத்து இருக்குன்னு தினேஷுக்கு முன்னாடியே தெரியும். அங்க மீன்கார தூண்டில் போட்டிருக்கான்னு தெரியும். ரமேஷை எப்படியாவது அங்க மாட்டி விட்டுடணும் தினேஷ் முன்னாடியே நினைச்சான். ஆனா அவன் நினைச்ச மாதிரி நடக்கல. அந்த உணவை நாம போய் முதல்ல சாப்பிடுற மாதிரி இருக்குதுன்னு நினைச்சான். உடனே தினேஷ் நாம போக மறுத்தா தன் நண்பனுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துரும் நினைச்சிட்டு, சரி நண்பா, நான் போய் முதல்ல அந்த உணவை சாப்பிடுறேன், அது எவ்வளவு டேஸ்டா இருக்குதுன்னு சொல்றேன், அதுக்கப்புறம் நீ வந்து சாப்பிடு நண்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவு பக்கத்துல போறான். போய் முகர்ந்து பாக்குறான், திரும்பி வரான். மறுக்காலும் போறான், முகர்ந்து பாக்குறான், திரும்பி வரான். மூணாவது தடவை தன்னை மீறி அந்த உணவு மேல அவனுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு வந்துருச்சு. அந்த உணவு உடனே கடிச்சிட்டான். கடிச்சோன்னே மீன்காரன் போட்ட தூண்டில்ல தினேஷ் மாட்டிட்டான். உடனே மீன் தூண்டில் வந்து தூக்கி வெளியே வீசிட்டான் மீன்காரன். ஆனா தினேஷ் கரையில துடி துடிச்சு இறந்து போயிட்டான். இத பார்த்த ரமேஷுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, நம்ம அழிக்க நினைச்ச எதிரி அவனே அழிஞ்சிட்டான், அவன் வெட்டின குழியில அவனே விழுந்துட்டான் அப்படின்னு சந்தோஷமா திரும்பி நீந்தி வந்துகிட்டு இருந்தான். ஆனா அவனுக்கு தன் நண்பன் தினேஷ் துடிதுடிச்சு இறந்து போனதை பத்தி துளி கூட கவலை இல்லை. அவனோட நினைப்பு என்ன, இனிமே எந்த இரை கிடைச்சாலும் நம்ம பங்கு போட தேவையில்லை, நாமளே சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நீந்தி வந்துகிட்டு இருந்தான். ஆனா அவன் நினைப்பு பொய்யா போச்சு. எப்படின்னு கேக்குறீங்களா? கொக்கு ஒண்ணு இரைக்காக காத்துட்டு இருந்தது. அந்த இரையில போய் ரமேஷ் மாட்டிக்கிட்டான். கொக்கு வாயில மாட்டுன மீன் தப்புமா? என்னைக்கும் தப்பாது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தினேஷ் ரமேஷ் அழியோன்னு நினைச்சான், ரமேஷ் தினேஷ் அழியோன்னு நினைச்சான். அவங்கவுங்க செஞ்ச வினை அவங்கவுங்களையே பழி வாங்கிருச்சு. இதுதான் முற்பகல் செய்வது பிற்பகல் விளையும் போல.
Instant coffee யோட இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸை கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.